இங்க பாருங்க, time is too late. Hello.
அதுவும் கரெக்ட் தான். நீங்க என்ன கிளம்பலையா?
நாங்க மட்டும் இல்ல, நீங்களும் வரீங்க.
உங்க ஹாஸ்டலுக்கு நாங்க ஏன் வரணும்?
நாங்க ஹாஸ்டல் தான் போறோம்னு யார் சொன்னா?
அப்புறம் கோவாக்காவா?
கோவாக்கு. கோவாக்கா இல்ல, கோவா.
இந்த
அர்த்தராத்திரியில கோவாக்கா?
இதுதான் எங்களோட அடுத்த சர்ப்ரைஸ்.
இங்க பாரு, மொத்தமா எத்தனை சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு இப்பயாவது சொல்ல. அடிக்கடி என்னால அதிர்ச்சி தாங்க முடியாது.
இப்போ அவ்வளவுதான் பிளான் பண்ணிருக்கோம். அப்புறம் கோவாக்கு போனதுக்கு அப்புறம் தான் அசல சர்ப்ரைஸ் இருக்கு.
வா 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 வா, நான் ரெடி, நான் ரெடி,
நான் ரெடி.
டேய், என்னடா சொல்ற நீ?
திடீர்னு இல்லடா, ஏற்கனவே பிளான் பண்ணி நீ எதுவும் பேசாத. உன் ஒருத்தனால தான்டா இவ்வளவும் நடந்திருக்கு. எங்களுக்கு எங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான்டா முக்கியம். நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டை கட்டி பிடிச்சிட்டு அங்கே இரு.
எதுக்கு எல்லாரும் சேர்ந்து இவ்வளவு நேரம் கூடி இருந்துட்டு என்ன கவுக்காதடா.
அது நான் வேணா பாயும் பெட்ஷீட்டும் தரட்டுமா? எல்லாம் கிளம்பு கிளம்பு கிளம்பு. இப்ப கிளம்புனா தான் எப்பயாச்சும் கோவா போலாம்.
எங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் வேணும்.
10 நிமிஷம் என்ன, 10 செகண்ட் கூட கிடையாது. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
எங்களுக்கு வாஷ்ரூம் யூஸ்
அப்படி சொன்னா அது எப்படி சரியாகும்?
டேய் டேய் இரு, நீங்க போயிட்டு வாங்க. போங்க.
அங்க இல்ல.
ஆமா, இங்க என்ன பிரச்சனை?
இவன் துவைக்காத ஜட்டில அங்கதான் காய போட்டிருக்கான்.
அந்த பக்கம் யூஸ் பண்ணிக்கோங்க. விளக்குன நீ கோவா கோவா உனக்கு இருக்கு. அப்புறம் அந்த புறம்போக்கு அலெக்ஸ் இருக்கால, அவனுக்கு நான் வச்சிருக்கேன்.
Tension tension tension.
டேய், அப்ப கங்காவை என்ன பண்றது?
டேய், அவன் கழுத்தை நடிச்சிட்டு பத்தலையா உனக்கு?
இல்ல
மச்சான், ஒண்ணும் வேணாம். இப்ப எது பண்ணாலும் வேலைக்கு ஆகாதுடா.
அப்புறம் இவன்
இருடா, நம்ம பண்ணது தப்பு தான்டா. அவங்க இப்ப வரட்டும், என்ன வேணாலும் பண்ணிட்டோம். நம்மளை ஏத்துக்கிறாங்களோ கழட்டிறாங்களோ என்ன வேணாலும் பண்ணிட்டோம். ஆனா இந்த காரியம் மட்டும் இனிமே நம்ம பண்ணவே கூடாதுடா.
வேணாமா? சரி, உங்க இஷ்டம். டேய், அப்புறம் அந்த நவீனை கூப்பிட்டு அவளை கூட்டு போக சொல்லு.
சொல்றேன்.
அப்புறம் அவன் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய காசு இருக்குல்ல, அது நம்மளுக்கு வேண்டாம். நம்ம செஞ்ச தப்புக்கு அது பிராயச்சித்தமா இருக்கட்டும்.
அதான்டா நானும் சொல்ல வந்தேன். அதாவது அந்த காசு அவன் எடுத்துக்கிட்டோம், அவன் பாவம் தானே.
நீ போன வாரம் இதெல்லாம் சொல்லு.
நிறுத்து, ஒண்ணும் வேண்டாம் மச்சான்.
வேணாம்
இப்போ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம மனசு கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்குல்ல?
நிஜமா?
ஆமாண்டா.
அந்த குளிர் குறையறதுக்குள்ள கோவா கிளம்பிடலாம்.
ஓகே.
அப்போ நம்மளோட லவ்வர்ஸ் கூட கோவாக்கு போறோம். சில சர்ப்ரைஸ் பாக்குறதுக்கும்
அங்க போய் சில சர்ப்ரைஸ் உருவாக்கி நம்மளே காட்டணும்.
அப்பா ஈஸ்வரா, எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கடாப்பா.
ஆமா, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஏன்டா இந்த ட்ரெஸ்லயே வாடா போறது?
போற வழியில மாத்திக்கலாம்டா.
இது எதுக்கு?
பேகு.
அப்பா அது?
அது என் 10-20 ஜட்டி மச்சான்.
10-20 ஜட்டியா?
ஏன்டா கோவால என்ன ஜட்டி விக்க போறியா?
போலாமா?
போலாம். உங்க லக்கேஜ் எல்லாம் எங்க?
கீழே கார்ல இருக்கு.
கார்லயா?
நம்ம எல்லாரும் சேர்ந்து போக உங்க வண்டி மட்டும் பத்தாதுல, அதுக்கு தான் கார் ரெடி பண்ணிருக்கோம்.
இவளுங்க எல்லாத்துக்கும் ரெடியா தான்டா வந்திருக்காளுங்க.
அதான் வேணும், வாங்க போலாம்.
இப்ப மறுபடியும் முதல்ல இருந்தா இப்ப யாரா வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போறா?
உன்னோட செக்யூரிட்டி அண்ணனா இருப்பானாடா?
ஆமா, அந்த பாட்டில் எங்க?
அது
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உள்ள உட்காருங்க, நாங்க டீல் பண்ணிட்டு வரோம்.
எங்களை பார்த்தா பிரச்சனை ஆகுமா?
ஐயோ, பெரிய பிரச்சனை ஆயிரும். இந்த பிளாட்ல பொண்ணுங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஊர் முழுக்க பரவிடும்.
ஆமா, கரெக்ட் தான். உள்ள போய் உட்காருங்க, உள்ள போய் உட்காருங்க.
போங்க.
இப்போ மொத்தம்.
என்னங்கடா நல்லா திருட்டு மொழியா இருக்கு. நான் அமெரிக்கன் பிரசிடென்டா இப்படி பார்க்க?
மாமாவா இருந்தாலும் ஒரு மரியாதை தரணும்ல.
ஐயோ என்ன ரெஸ்பெக்ட் அப்படிதானே. என்னடா எல்லார் மூஞ்சில ஒரே பயம்.
பயமா?
பயம்லாம் ஒண்ணும் இல்லையே.
மாமா என்ன இந்த நேரத்துல?
நான் என்ன இங்க வரதுக்கு டைம் எல்லாம் பார்க்கணுமா? சரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் அப்படியே ஏறி வந்துட்டேன். என்ன
சர்ப்ரைஸ் வேறயா? கொஞ்ச நேரமாவே நாங்க சர்ப்ரைஸ்ல தான் இருக்கோம். இப்போ நீங்களும் கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான்.
நீங்க என்ன எங்கேயாச்சும் கிளம்பி இருக்கீங்களா?
ஆமா, நாங்க ஒரு ட்ரிப்புக்கு போறோம்.
இந்த நைட் டைம்லயா?
இல்ல இல்ல, நாளைக்கு
மார்னிங். மார்னிங்.
ஓ காலையில. பசங்களா டேய், எனக்கு 2 மாசத்துக்கு லீவு கிடைச்சிருக்கு. அப்ப நான் எங்க தான் போறதுன்னு இப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பதான் உங்க ஞாபகம் எல்லாம் எனக்கு வந்துருச்சு. அப்புறம் எதுவும் யோசிக்காம இங்கேயோ கிளம்பி வந்துட்டேன், பசங்களை பார்த்து ஜாலி பண்ணிட்டு போலான்னு.
சரி, நாங்க இங்க இருக்கோம்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
இதோ இவன் தான் செல்லக்குட்டி எல்லாத்தையும் சொல்றான்.
அது அப்ப
அன்னைக்கு நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்டா, நீங்க யாருமே போன் எடுக்கவே இல்ல. ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க, அதனால தான் திருப்பி போன் பண்ணவே இல்ல.
அப்படிலாம் இல்ல,
தப்பு பண்ணல, அதனால தான் நான் அப்படியே நேரடியா உங்களை பார்க்க வந்துட்டேன். இந்த இடம் நல்லா இருக்கேடா, சரியான செட்டப், எல்லாம் செம்ம லைட்டிங் பயங்கரமா இருக்கே எல்லாம்.
புயல் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியா இருக்கும்ல மாமா.
என்ன வச்சு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
நடக்க போற விஷயத்த எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி சொல்லணும்ல.
ஓ அப்படி. உங்க செட்டப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. லைட் கலர் சூப்பரா இருக்குடா.
நம்ம பர்த்டே பார்ட்டி, லைட் டெக்கரேஷன் எல்லாமே
எங்களோட.
ஐயோ, இன்னைக்கோட பர்த்டே?
எங்களுக்கு தான்.
பாவிங்களா, ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதுதானே. அதான் நான் வந்துட்டேல, பயங்கரமா கொண்டாடிடுவோம்.
ஐயோ, எங்க பர்த்டே நேத்தே முடிஞ்சிருச்சு.
ஆமா முடிஞ்சிருச்சு.
நேத்து முடிஞ்சிருச்சா? அடச்சே.
ஆமா,
அதான் நான் வந்துட்டேன்ல, திரும்பி ஒரு வாட்டி கொண்டாடுவோம்.
ஐயோ மாமா, நைட் ஆயிடுச்சு. நாளைக்கு நாளைக்கு
ஆமாமா, நாளைக்கு என்ஜாய் பண்ணலாம்.
கொண்டாட்டத்தெல்லாம் லேட் பண்ண கூடாது, உடனே பண்ணிடணும் எல்லாத்தையும். அப்படியே லேட் பண்ணா போயிடும்டா எல்லாம். டேய், உங்களெல்லாம் நம்பி நான் ஒரு துள்ளி சரக்கு கூட வாயில வைக்காம வந்துட்டேன் ட்ரெயின்ல. அதுக்காக போய் செட்டப் பண்ணுங்க. போங்கடா பசங்க, போங்கடா போங்கடா.
மாமா நீங்க ஃப்ரெஷ் ஆகணும்ல?
ஆமா, ஃப்ரெஷ் ஆகணும்ல.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் ஃப்ரெஷ் தான், நான் ஃப்ரெஷ் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போய் செட்டப் பண்ணுங்க. போங்க போங்க. ஆ போ.
போற நேரத்துல இப்போ உங்களுக்குலாம் போதுமா?
பொறுமாடா.
உங்களுக்குலாம் போதுமானு எல்லாம் முடிஞ்சிச்சு. இந்த ஆளுக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் வீட்டில் கால் வைக்க முடியாது.
இந்த ஆளு மட்டும் அவங்க எல்லாத்தையும் பார்த்து அவங்க எல்லாரும் கங்காவை பார்த்தா அப்புறம் நமக்கு சுடுகாடு கன்ஃபார்ம் தான்டா.
இதெல்லாம் நமக்கு ஏன்டா பண்ணுன்னு தோணுச்சு.
இங்க பாரு, ஒரு பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி எப்படியாவது சரி பண்ண பாருங்க. கங்காவை நம்ம கொண்டு வந்தோம்ல, அப்ப நம்ம லவர்ஸ்லாம் வந்தாங்கல்ல, அப்ப நம்ம நைஸா டீல் பண்ணோம்ல. அதுக்கப்புறம் நம்ம பர்த்டே கொண்டாடணும், இப்ப கோவாக்கு போக போறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம 3 பேரும் எதிர்பார்க்காத மாதிரி அந்த மாமா வந்தான். நம்ம அதை நைஸா அங்க டீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவளுங்க கூட ஜாலியா கோவாக்கு ட்ரிப்பு போகலாம். Any doubts?
இல்ல, மாமாவுக்கு ஒரு பாட்டில் கொடுத்தா என்ன? நான் வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
ஏய், நம்மகிட்ட இருக்க சரக்குலாம் வேணாம். ஒன்னு பண்ணு, ஸ்டோர் ரூம் போயிட்டு லோக்கலா ஒரு சரக்கு எடுத்துட்டு வா. அது உள்ள போனா அந்த ஆளு மட்டை ஆயிடுவான். மிலிட்டரின்னு தான் பேரு, கெப்பாசிட்டி ஒன்றும் கிடையாது. மட்டையானோன்னா நம்ம ரூம்ல போய் போட்டுடலாம். அப்ப அவளுங்கள நம்ம சீக்கிரம் வெளியில அனுப்பிடலாம்.
ஆ போயிடலாம்டா.
அப்ப நம்ம கோவாக்கு போகலையா?
டேய், அது நாளைக்கு போகும்போது பிளான் பண்ணா போதும். ஆல்ரெடி நம்ம மாமா கிட்ட சொல்லியிருக்கோம்ல ட்ரிப் போறோம்னு. அப்ப எந்த பிரச்சனையும் இல்ல. நீ ஒண்ணு பண்ணு, அவளுங்களுக்கு கால் பண்ணி சொல்லு, எங்களோட பொறுக்கி மாமா வந்திருக்காங்க, வெளியே வராதன்னு சொல்லு. சரியா?
இல்லடா, நம்ம கங்காட்ட சொல்ல வேணாமா?
ஆ கூப்பிடு கூப்பிடு.
ஆ கூப்பிடுறேன்.
இல்ல, அவளோட நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
இல்லையடா,
அவகிட்ட சொல்ல வேணாம், நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சுல, அவ வரமாட்டான்.
ஓகே.
அவகிட்ட சொல்லிட்டேன். மறுபடியும் அந்த சந்திரமுகி வந்தா
அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற?
டேய் பசங்களா, டேய்
எமன் கூப்பிடுறானே, வா அந்த பாட்டில் எடு. என் சாவை பார்த்துட்டு தான்
இந்த ஆளு நாங்கெல்லாம
என்ன பண்ண
போவான் போல இருக்கு.
போக மாட்டான் போல இருக்கே.
போறாரு? ஏய் பார்த்து வாடா. மெல்ல
மாமா வந்துட்டோம்.
டேய், தூக்கு மாத்திரை கலந்து கொடுத்துடலாமா?
மாமா.
அப்பதான் நிம்மதியா இருக்க முடியும்.
என்ன தம்பி ரெடியா? என்ன சரக்கு?
அப்ப மாமா ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்னதுடா இது?
இது சரக்கு.
மானிட்டரு.
மானிட்டர் மாமாக்கு பிடிக்காதா என்ன?
டேய், எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் லீவ் இருக்கு. நான் மொத்தமாக போதையை படுத்து தூங்குறதுக்கு இங்கே வரல.
ஆமா மாமா,
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
லோக்கல் எடுத்து வந்துருவானுங்க.
அப்புறம் எதுக்கு வந்த?
என்னடாங்க குசு குசு?
ஒன்றும் இல்லை,
டேய், சரக்கு அடிச்சா செம சரக்கு அடிக்கணும். அப்படியே ஒரு 2 பேக்கு அடிச்சா போதும், அப்படியே ஒரு வாரத்துக்கு பறந்து சுற்றலாம். சும்மா லோக்கல் சரக்கு எடுத்துகிட்டு வந்துருவானுங்க. என்ன விருப்பத்தை எப்படி டஸ்க்கு தள்ளி விட்றா. அதெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
இன்னைக்கு நைட்டு தொடங்குற விஷயத்த நம்ம ஸ்டாப் பண்ண போறதே இல்லை, அடிச்சுக்கிட்டே இருக்க போறோம் போதை உச்சத்துக்கு போற வரைக்கும். இந்த மாதிரி ஒரு பர்த்டே உன் வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நீ பார்க்க போறதே இல்லை.
நல்லா இருக்கு
அப்போ
சூப்பர் மாமா.
மாமா.
ஆரம்பிக்கலாம்லா?
டேய் கூப்பிட்றா கூப்பிட்றா, டேய் கூப்பிட்றோம்.
என்ன மாமா, மாமியை பார்க்க போலையா? எப்பயுமே அங்கே போகிறது தானே பதிவு, இப்போ என்ன இங்கே?
அங்கே போனால் நிம்மதி இருக்காதுன்னு தெரியும். அதனால தான் நான் உங்களை அப்படியே பார்க்கலான்னு வந்தேன்.
அது ஏன் மாமா, உங்க கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் தானே ஆகுது?
ஆமாம், கல்யாணம் இதெல்லாம் எவன்டா கல்யாணம்னு பேர் வச்சது? 34வது வயசில், அதுவும் குடும்பத்தில் எல்லாரும் அடம் வேற. ஒரு சின்ன பொண்ணை தூக்கி எனக்கு கட்டி வச்சிட்டாங்க. ஐயோ, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லை.
ஆ, மாமியோட ஃபோட்டோ நாங்கள் பார்த்துருக்கோம் கல்யாண ஆல்பத்தில்.
அப்படியா? எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்குப்பா, சூப்பர்.
சாரி மாமா, அவன் குடிச்சிட்டு தெரியாம.
எதுக்குடா சாரி, அவன் இருக்கிறது தானே சொன்னான்.
அது எனக்கு தெரியும்.
பொண்ணெல்லாம் சூப்பராக தான் இருந்தா, இருந்து என்ன பிரயோஜனம்?
இல்லை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மாமா?
நீங்கள் விஷயத்த சொல்லுங்க மாமா, உங்களுக்குள்ள எதுவும் இல்லை பேசுறது இல்லையான்னு கேட்டேன்.
பேசுறதா என்னடா பேசுறது?
மாமா சொல்லுங்க மாமா, அப்புறம் என்ன ஆயிடுச்சு?
ஒண்ணுமே நடக்கல, அதுதான்டா விஷயம்.
அது மாமா முத நாள் இல்ல, அதான் லைட்டா வெக்கம்லாம் பட செய்வாங்க, அதெல்லாம் சகஜம்தான்.
கரெக்டு தான். ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால இந்த வெக்கம்லாம் இருக்கும் அப்படின்னு நான் விட்டேன். ஆனால் இதுவே ரெண்டாவது நாளும் வந்தா
அதை விட்டுறணும் மாமா. ம் ம்
அதை விடு, 3 4 5 6 நாள் ஆனா முடியுமா?
7 8 9லாம் இருக்குல்ல. ம்
உன்னால முடியுமா?
என்னால் முடியாது, நெவர்.
முடியாதுல்ல.
ம்
ஆனா
ஆ
ஏழாவது நாள் நான் விடவே இல்லை. ப்ளீஸ் இன்னைக்காச்சும் please. Prashanth.
My ex boyfriend.
மாமா, இந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் அப்படிதான், அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நம்ம ஆண்கள்லாம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்.
கரெக்டு தான், நான் அதை கண்டுக்கவே இல்லையே.
ம்
இப்போ புது ஜென்ரேஷன் ஆச்சே.
ஓகே.
ஆனா
ம்
காலை தான் அவனுக்கு கொடுத்துட்டேன். இது கையாச்சும்.
My second ex.
Rajesh இவனுக்கு தான் இப்போ தேர்ட் பிளேஸோ. அதுக்கப்புறம் எதையும் ஓப்பன் பண்ணி பார்க்க எனக்கு தைரியமே இல்லை.
சிரிக்காத,
ஐயோ
ரொம்ப கஷ்டம். அதை விடு மாமா.
அதெல்லாம் நான் விட்டேன்டா. ஃபேமிலி நாய் போச்சு, எல்லாம் அப்படியே கம்முன்னு போயிடலான்னு விட்டுட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் கால் பண்ணி சொன்னாங்க இதெல்லாம் அப்படியே விட்டுருன்னு. நானும் இந்த விஷயத்தை அப்படியே விட்டேன். அதுக்கப்புறம் நான் அவளை அப்படியே ஆசையாக பார்க்கலான்னு ஒரு நாள் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு யாருக்கும் தெரியாமல் நைட்டு அவள் பர்த்டே 12 மணிக்கு சூப்பர்மேனோட ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவள் வீட்டை செவுரு ஏறி குதிச்சு வீட்டுக்குள்ளே போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா தாண்டா தெரியுது, அவங்க வீடு சுற்றி முற்றி ஸ்பைடர் மேனு, பேட்மேனு, அவெஞ்சர்ஸில் உள்ள எல்லா அவதாரமும் அங்கே தான் இருக்குது. அதை கூட விட்டுருவேன்டா. ஆனால் அந்த லிட்டில் ஜானில் வர ஜான் கூட அங்கே தாண்டா வந்து உட்காந்துட்டு இருக்கான்னா எப்படிடா தாங்க முடியுமா என்னால்? உங்களால் தாங்க முடியுமா?
டோரா இல்லையா?
பசங்களா, உங்ககிட்டயே நான் ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் என்ன கன்றாவியாக பண்ணிட்டு வந்தாலும் நான் உங்க கூட நிற்பேன்டா. ஆனால் பொண்ணு விஷயம் அதை நான் மன்னிக்க மாட்டேன்டா.
சபாஷ்.
சபாஷ்.
என் கையில் இருக்கிற துப்பாக்கி வச்சு உங்கள் 3 பேரும் சுட்டுருவேன்டா.
நான் யாருன்னு தெரியும்ல? ஆ, சொல்லிட்டேன் பாத்துக்க.
டேய், என்னடா பண்றது? ஏதாவது பண்ணடா.
டேய், போய் எழுப்புடா.
மாமாவை மனசால கட்டி போடுற ஐடியா என்கிட்ட இருக்கு. என்னது? வெயிட். மாமாவோட அந்த பழைய இந்து ஞாபகம் இருக்கா? இந்துலேகாவை?
ஞாபகம் இருக்காண்ணா? அதெல்லாம் நான் எப்படிடா மறப்பேன்?
ஒர்க் ஆகுதுடா, ஒர்க் ஆகுதுடா. கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
அப்போ இருந்த தேவிகா டீச்சரோட வீட்டில் இருக்கிற டியூஷன் கிளாஸ், அதெல்லாம் ஒரு கணா காணும் காலம். சரியான மழை. டியூஷன் முடிச்ச எல்லா பசங்களும் கொடைய வச்சுட்டு வீட்டுக்கே போயிட்டாங்க. நானும் போனேன். ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் டீச்சரோட வீட்டு வாசல்ல அப்படியே நின்னாங்க. என்னோட இந்து. காரணம் என்ன?
என்ன?
அவளுக்கு மழைன்னா அவ்வளோ பயம். ஒரு நாள் ஈவினிங் ஆனதுக்கப்புறமும் மழை நிற்கல. அப்போ என் இந்து என் கொடைக்குள்ளே வந்தா. நானும் இந்துவும் மட்டும் என் கொடைக்குள்ள. பயங்கரமான மழை. அந்த வழியில் நானும் இந்துவும், ஓ, அதெல்லாம் நினைச்சாலே அவ்வளோ சந்தோஷமா இருக்குடா. அதுக்கப்புறம் இந்துவும் நானும் தினமும் ஒன்றா தான் ஒரே கொடையில் போயிட்டுருப்போம்.
அப்படின்னா நீங்களே ஒரு கொடை வாங்கி கொடுத்துருக்கலாம்ல.
எதுக்கு? அவள் ஆல்ரெடி கொடை வச்சிருந்தா. என் கொடைக்குள்ளே வர்றதுக்காக தான் அவள் பேக்லேருந்து கொடை எடுக்காமல் வச்சிருந்தா.
ஓ, ட்விஸ்ட். பயங்கரம், முடியல. சூப்பர் இல்லடா?
நல்ல ஃப்ரெஷ்ஷான ட்விஸ்ட்டுடா.